ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருக்கிற டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும். இதில் நிறைய cleaning tips, kitchen tips, cooking tips எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பச்சை கற்பூரத்தை சின்ன அகல் விளக்கில் எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கை வந்து குழந்தைங்க படிக்கிற ஸ்டடி ரூம்லயோ அல்லது ஸ்டடி டேபிள ஒரு மூலையில வச்சு விட்டுருங்க. இந்த பச்சை கற்பூரத்தோட மனம் வந்து காத்துல கலந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை ஏற்படுத்துங்க. குழந்தைங்க கவன சிதறல் இல்லாமல் படிப்பாங்க. அதே மாதிரி இதை வந்து கிச்சன் கவுண்டர் டாப்லையும் ஒரு மூலையில வச்சு விட்டீங்கன்னா நல்ல ரிலாக்ஸ்டாக நமக்கு சமைக்க முடியும். அந்த மனம் வந்து நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைபை கொடுக்கும். மன அழுத்தத்திலிருந்து நம்ம விடுபடலாம். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடுவோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த டேட்ஸ்லாம் கொடுத்து விடுறச்ச உள்ள இருக்கிற அந்த சீட்ஸை எடுத்துட்டு அதுக்கு பதில் பாதாமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால குழந்தைங்க அட் டைம்ல ரெண்டையுமே சாப்பிட்ட மாதிரி இருக்கும், டைம் சேவிங்காக இருக்கும், சீக்கிரம் சாப்பிட்டு வந்துடுவாங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உள்ள சீட்ஸ் எடுத்துட்டு பாதாம் வைக்கிற விஷயத்த வந்து குழந்தைங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்பதான் அவங்க சாப்பிட்டுட்டு வருவாங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம். மிக்சியில் நம்ம அரைக்கும் போது அதெல்லாம் தெரிச்சு வந்து அந்த டைல்ஸ் எல்லாம் கரையாயிரும். அந்த கரையை க்ளீன் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி டைல்ஸ்ல கரையாகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அரிசி பையை தூக்கி போடாம கட் பண்ணிட்டு செல்லோடேப் வச்சு ஒட்டி விட்டுருங்க. செல்லோடேப்பை வச்சு ஒட்டுறதா இருந்தா நல்ல டைல்ஸை வந்து க்ளீன் பண்ணிட்டு ஒட்டினாதான் செல்லோடேப்பு ஒட்டுங்க. இப்போ அந்த ரைஸ் பையில வந்து கரை படிஞ்சிருந்தாலும் ஈஸியாக அந்த ரைஸ் பையை அழகாக க்ளீன் பண்ணிடலாம், கஷ்டமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் 5 கிலோ ரைஸ் பேக் தான் இந்த மாதிரி ஒட்டி வச்சிருக்கேங்க. ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய இந்த மாதிரி பெல்ட் எல்லாம் வீட்டில் வச்சிருப்போம், குழந்தைங்களோடது ஹஸ்பண்டோட தான். ஆனால் கண்ட இடத்துல போட்டு வச்சிருப்போங்க. இதை நீட்டாக எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம்னா இதே மாதிரி ஹேங்கர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் மாட்டுற மாதிரி இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லாக் பண்ணீங்கன்னா நம்ம கீழேயும் விழுகாது, ஈஸியாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஒரே ஹேங்கரில் எவ்வளோ பெல்ட் வேணால் நம்ம லாக் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடயே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எதுக்கு பயன்படுத்துவோம்னா வாசலுக்கு வெளியே வந்து இதை அப்படியே நல்லா தூவி விட்டுருங்க. அதே மாதிரி ஜன்னலுக்கு வெளியே வந்து நல்லா உங்கள் வீடு சுற்றியே கூட நீங்கள் எல்லா இடத்துலையும் நல்லா இதை வெளிப்புறமாக, உள்புறம் கிடையாது, வெளிப்புறமாக நல்லா தூவி விட்டுருங்க. இது எதுக்குன்னா மழை காலத்தில் வந்து இந்த தேரை தவளையெல்லாம் அதிகமாக உள்ளே வருங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க, அதே மாதிரி இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த பிரச்சனை இருக்கும் மழை காலம் ஆனாமாவே. இதை வந்து நீங்கள் வாசல் வெளியே அதே மாதிரி உங்கள் வீடு சுற்றி நீங்கள் இந்த கல்லுப்பையும் மஞ்சளையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா உங்கள் வீட்டு பக்கமே தவளையும் தேரையும் வராதுங்க. இது நல்ல ஒரு எஃபெக்டிவான டிப்ஸை நான் எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம்.
இந்த மாதிரி வேஸ்டான பெட் ஸ்ப்ரெடரில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரி நல்லா மடச்சிக்கோங்க. மடச்சதை வந்து நான் நீள்வாக்கில் இருக்கிறத இந்த மாதிரி ரெண்டாக மடச்சிக்கோங்க. இப்போ நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற யூஸ் பண்ணாத தலகாணி உரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து இதுக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த ஓட்டை இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஓட்டை வந்து ரெண்டாக மடச்சி இந்த மாதிரி சேஃப்டி பின்னை மாட்டி விட்டுருங்க. சேஃப்டி பின்னை மாட்டுறது சேஃப்டி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க. அப்படியும் இல்லைன்னா நீங்கள் ஊசி நூல் வச்சு ப்ளவுஸுக்கு எம்மிங் பண்ணுற மாதிரி எம்மிங் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம டோர் மேட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. சம்டைம்ஸ் நம்ம மேட் அழிச்சு போட்டிருப்போம், டைம் நமக்கு மேட் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக ஒரு நிமிஷத்தில் நம்ம மேட் ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வயர் சேரில் அழுத்தாமல் இருக்கிறது கூட நம்ம இந்த மேட்டை போட்டு நம்ம உட்காந்துக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கார்லலாம் லாங் டிரைவ் போகும்போது ஹீட் தெரியாமல் இருக்கிறது கூட நம்ம இதை போட்டு உட்காந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பெட் ஸ்ப்ரெடரை நம்ம இந்த மாதிரி மாற்றிக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம ரெசிபி வீடியோ பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் காயவும் 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா சிவந்து பொன்னிறமாக வரவும் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விடுங்க. இது கூடயே 5லேருந்து 6 தேங்காய் பல்ல குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் வதங்கவும் இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சிருங்க. இப்போ குக்கர் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயவும் எல்லா ஸ்பைசஸையும் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, அனாசிப்பூ, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் பெரிய பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரவும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் போகும். ஒரு பெரிய சைஸ் பெரிய தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இது கூடயே சேர்த்துருங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கடையில் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அந்த விழுதை அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் நம்மளோட ஆளினால் அழகுராஜ குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ சிம்லேயே 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் ஒரு கப் பட்டர் பீன்ஸ், அதாவது 1/4 கிலோ பட்டர் பீன்ஸ் பயிர் எடுத்திருக்கேங்க. அதை அதில் சேர்த்துடலாம். இது கூட நான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா தோல்லாம் சீவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 6 விசில் விட்டுருங்க. அவ்வளோதான், ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள். பயிர் வெந்துருச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. வேகலைன்னா இன்னும் 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலைகளை தூடிடலாங்க. பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சூப்பராக ஸ்பெஷல் பட்டர் பீன்ஸ் கிரேவி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், சாதம் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு, அப்படி இல்லைன்னா மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு அதே கப்பில் 1/4 கப் டிடர்ஜென்ட் பவுடர், நீங்கள் எந்த வாஷிங் பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பாருங்கள் ஊர்வசி டிடர்ஜென்ட் பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் கோதுமை மாவு அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கணுங்க. அளவுகளை மாற்றிடாதீங்க. நெக்ஸ்ட்டு சிட்ரிக் பவுடர் சேர்க்க போகிறீங்க. சிட்ரிக் பவுடர்ன்றது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், ஜூஸ் கடைகள்லாம் கிடைக்குங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா 10 ரூபாலேருந்து 20 ரூபாக்குள்ளே தாங்க இருக்கும். அதை நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்கிக்கோங்க. இதையும் வந்து 1/4 கப் எடுத்துக்கோங்க. இதை நம்ம சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு சோடா உப்பு, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு, நான் இன்னைக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் கல்லுப்பு கூட சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நான் கொஞ்சமாக கலருக்காக ரோஸ் எசன்ஸ் சேர்க்குறேன். கலர் வந்து ஆப்ஷனல் தான். இப்போ மிக்சியில் 4 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா நல்லா வந்து பிளெண்ட் ஆயிரும். நம்ம கையில் வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட மிக்சியில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி கிடச்சிருங்க. பாருங்கள், நமக்கு ஒரு நிமிஷத்தில் பீதாம்பரி பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம அதிக விலை கொடுத்து கடையில் வாங்க தேவையில்லைங்க. நம்ம வீட்டிலையே இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். செலவும் கம்மி தான். இப்போ இதை நம்ம ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது 3 மாதத்துக்கு வருங்க. இந்த அளவுகள் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா. நெக்ஸ்ட் இதை எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி இந்த பித்தளை தட்டை வந்து வாஷ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல அழுக்காக இருக்குது பாருங்கள். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கவும் நல்லா நுரைச்சி வருங்க. ஏன்னா சிட்ரிக் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஒரு மாதிரி நுரைச்சி வரும். இது கைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதுங்க. நம்ம கையிலேயே வச்சு நம்ம யூஸ் பாருங்க.
பண்ணிக்கலாம்.
நான் கையில் வச்சு தான் தேய்ச்சி கொடுக்குறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து கை வலிக்க வலிக்க தேய்க்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் தேய்க்க தேய்க்க உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நல்லா வந்து அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு நல்லா பளிச்சுன்னு ஆகுதுன்னு பாருங்க. நீங்கள் வேணால் ஸ்க்ரப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, உங்கள் விருப்பம் தான். பாருங்கள், பேக் சைட்லேயும் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு. இதுலேயுமே நம்ம கொஞ்சமாக அந்த பொடியை போட்டுட்டு நல்லா தேய்ச்சி கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நான் தேய்க்கிறச்சே உங்களுக்கே வித்தியாசம் தெரியும் பாருங்கள், ஃப்ரண்ட்லேயும் பேக் சைட்லேயும். இப்போ தண்ணி ஊற்றி கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், பிளேட் நல்லா புதுசு போல் பளிச்சு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இது வந்து நான் பித்தளை பிளேட்டு கழுவி காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த செம்பு கிளாஸ் எந்த அளவுக்கு நல்லா அழுக்காக இருக்குது பாருங்கள். இப்போ செம்பு பாத்திரத்தையும் நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆக்கி கொடுக்குங்க. இதே மாதிரி கொஞ்சமாக பவுடர் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பாருங்க நுரைச்சி வருதுன்னு. இப்போ இதையுமே அதே மாதிரி பிளேட்டை கழுவுன மாதிரி நல்லா உள் பக்கம் வெளி பக்கம் நல்லா நான் பாருங்கள் தேய்ச்சி கொடுக்குறேன். நான் இதையுமே ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த பேக் சைடில் நான் நல்லா தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு லைவாகவே ரிசல்ட் தெரியும். நான் தேய்க்க தேய்க்க பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த அழுக்கெல்லாம் போய் நல்லா புதுசு போல் ஆகுது பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி எல்லா பக்கமும் நான் தேய்ச்சிட்டேங்க பாருங்கள். நான் தேய்ச்ச உடனே வந்து நல்லா புதுசாக மாறிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. ஸோ செம்பு பாத்திரமும் பித்தளை பாத்திரமும் இது சூப்பராக நல்லா பளிச்சுன்னு ஆக்கி கொடுக்குதுங்க. இது பாத்திரங்கள் மட்டும் கிடையாது, இப்போ ஸ்டவ்லையும் நிறைய வந்து நமக்கு ஆயில் பிசுக்கெல்லாம் இருக்குல்ல, இதையுமே நம்ம இந்த பொடியை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக பவுடர் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள், ஸ்டவ்வை ஃபுல்லாக அப்படியே துணியை வச்சு தொடச்சி விட்டுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்டவ் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம சிங்க் இருக்குல்ல, பாத்திரம் கழுவுற சிங்க்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து உப்பு கரையெல்லாம் நிறைய இருக்குங்க. இந்த உப்பு கரையெல்லாம் சூப்பராக அழகாக நீக்கி கொடுக்குதுங்க. பாருங்கள் இந்த சிங்க்லேயும் இந்த பொடியை தூவிட்டு நல்லா ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. பாருங்கள் தண்ணி ஊற்றி கழுவுனீங்கன்னா சிங்க் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. அதே மாதிரி இந்த சிங்கில் இருக்கிற டேப்லெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பு கரை இருக்குன்னு, அதையுமே இந்த பவுடரை வச்சு நான் நல்லா தேய்ச்சி கொடுக்குறேன் பாருங்கள். தேய்ச்சிட்டு இப்போ தண்ணி ஊற்றி கழுவவும் பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது. இந்த டேப் எப்படி இருக்குது, இந்த டேப் எப்படி இருக்குது, புதுசாக மாறிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த பொடி வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி வாஷ் பேஷன்லேயும் பாருங்கள் அந்த அளவுக்கு நீர் கரை ஆயிட்டு ஒரு மாதிரி மஞ்சளாக இருக்குது பாருங்கள். இதையுமே இந்த பொடியை வச்சு நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்க. ஒரு மாதிரி மஞ்சள் கலர் அந்த டேப்புக்குள்ள இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா க்ளீனாக போயிடுச்சு பாருங்க. சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க இந்த ப்ரெஷ் ஹோல்டரில் பாருங்க நல்லா உப்பு கரை எவ்வளோ அளவுக்கு படிஞ்சிருக்குன்னு. நம்ம என்ன போட்டு தேய்ச்சாலும் அந்த அளவுக்கு போகவே போகாதுங்க. பாருங்க இந்த பொடியை யூஸ் பண்ணி நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்க, நல்லா பளிச்சுன்னு சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. ஸோ உங்கள் பாத்ரூமில் இருக்கிற மக் ஆகட்டும், அதே மாதிரி பக்கெட் ஆகட்டும், அதில் இருக்கிற உப்பு கரையெல்லாம் இந்த பொடியை வச்சு தேய்ச்சிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வந்து நிறைய நமக்கு டைல்ஸ்லலாம் நிறைய கரை இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இந்த பொடியை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ அந்த தரையில் ஃபுல்லாக வந்து டைல்ஸில் ஃபுல்லாக இந்த பொடியை வந்து நல்லா தூவி விட்டுருங்க. அந்த கார்னர்ஸு இல்லை எல்லாத்துலேயுமே தூவி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரஷ் போட்டு பாருங்கள். சூப்பராக கொஞ்சம் கூட அந்த நீர் கரை உப்பு கரை எதுவுமே இல்லாமல் அழகாக சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும் பாருங்கள். பாத்ரூம் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த பொடியை வந்து எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பெட்டு பயன்படுத்துகிற எல்லார் வீட்லேயும் இந்த பிரச்சனை இருக்குங்க. நம்ம பெட் ஸ்ப்ரெடர் நம்ம விரிச்சு விடுவோம், ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே கலைஞ்சிரும். குழந்தைங்களை ஏறி உட்காந்து கலைச்சிருவாங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சாலுமே ரொம்ப கலைஞ்சு போயிடும், அடிக்கடி கலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி கலையாமல் இருக்கிறதுக்கு பெட் ஸ்ப்ரெடர் வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்பில் வந்திருக்கு. பெட்டை நம்ம உள்ள நுழைச்சி விட்டு நம்ம மாட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெடர் வாங்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வாங்கி 2 months ஆகுது, நல்ல ரிசல்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தூங்கி எந்திரிச்சாலும் குழந்தைங்க ஏறி உட்காந்து விளாண்டாலுமே அதை எப்படி நம்ம விரிச்சு விட்டோமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். கார்னர்ஸ்லாம் கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லை, அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் பெட் ஸ்ப்ரெடர் வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா இனிமேல் இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் எல்லாம் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, சம்டைம்ஸ் கத்தி மொட்டை ஆயிரும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி பீலர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம யூஸ் பண்ணி வெங்காயத்தை வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி பீல் பண்ணீங்கன்னா சூப்பராக அழகாக ஸ்லைஸாக பீல் ஆகி வந்துருங்க. இதுக்குன்னு நம்ம கத்தி பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, ஒரு நொடியில் எவ்வளோ வெங்காயத்தை வேணாலும் நம்ம கட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஸ்லைஸாக கட் பண்ணி கொடுத்துருக்குன்னு. ஸோ நம்ம கத்தி பயன்படுத்த தேவையில்லை. எமர்ஜென்சிக்கு இதே மாதிரி பீலரை யூஸ் பண்ணி நாம வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாங்க. இந்த மெத்தட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதே மாதிரி வேஸ்டான 1 லிட்டர் ஜூஸ் பாட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூடி பகுதியிலிருந்து ஒரு கால்வாசி இருக்கிற மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. கத்தி இந்த மாதிரி தீயில காமிச்சிட்டு நம்ம கட் பண்ணோம்னா ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கீழே இருக்கிற பாட்டிலோட நடுப்பகுதியில் வந்து நான் அரை இன்ச்சுக்கு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதை கட் பண்ணுறதுக்கு சிஸ்ஸர் யூஸ் பண்ணிக்கோங்க. கீழ் போர்ஷனில் 1 இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே கீழே வரைக்கும் கட் பண்ணிங்கன்னா உள்ளே நம்ம வைக்க முடியாது. அதனால அரை இன்ச்சுக்கு மட்டும் கட் பண்ணிங்க. ரொம்ப அகலமாக கட் பண்ணிங்கனாலும் உள்ளே வைக்கிற பொருள் கீழே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி அரை இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக காமிச்சேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இப்போ இதே மாதிரி டேப் இருந்தால் வச்சு ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி டேப் ஒட்டுறதுனால கையை வந்து இந்த கிழிக்காமல் இருக்குங்க. அதனால தான் ஒட்ட சொல்லியிருக்கேன். எல்லா போர்ஷன்லேயும் ஒட்டிக்கோங்க. அந்த பாட்டிலோட மூடி போர்ஷனு எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கோங்க. இப்போ ஒட்டி முடிச்சாச்சு. இதில் நம்ம என்ன வச்சு ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி பேங்கில் வச்சு தாங்க ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். பேங்கில் நம்ம கண்ண இடத்துல போட்டிருப்போம். இதில் நம்ம வச்சுட்டோம்னா நீட்டாக இருக்கும் பாருங்கள், அழகாக வச்சுக்கலாம். கண்ணாடி பேங்கில் தான் நான் வைக்கிறேன். நீங்கள் எந்த பேங்கில் வேணால் வச்சுக்கலாம். ஒரு பாட்டிலில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கண்ணாடி வளையல வச்சுக்கலாம். இன்னொரு பாட்டில் இதே மாதிரி செட் பண்ணி அதில் கல் வளையல் இந்த மாதிரி வச்சுக்கலாம். எது வேணால் நீங்கள் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வச்சாச்சு. இந்த மூடி போர்ஷன்லையும் ஒரு வளையல வச்சு நான் அழகாக வச்சு மூடிட்டேங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது மாதிரி வார்ட்ரூப்பில் நம்ம வச்சிட்டோம்னா அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ட்ராவல் போகும்போது கூட அழகாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு என்ன செட் ஆஃப் பேங்கிள் தேவையோ அதை மட்டும் நம்ம உள்ளே வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. பாருங்க, நான் இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இதில் வைக்கிறதுனால கண்ணாடி பேங்கிள் சீக்கிரமாக உடைந்தும் போகாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டுன்னு நம்ம தூக்கி போடுற பாட்டிலை வச்சு பேங்கிள் ஆர்கனைசர் அழகாக ஈஸியாக பண்ணியாச்சு. இதுக்குன்னு நம்ம அதிக விலை கொடுத்து ஆன்லைனில் ஆர்கனைசர் வாங்க தேவையில்லை.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.